Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம அம்மனை தான் காமிக்கிறாங்க. அவனுமே ரோஷினியை எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியாம ரொம்ப கதறிட்டு இருப்பான். அவங்க அம்மாவுமே வந்துட்டு நீ அவளுடைய விஷத்தை எடுக்கிறன்னு ஒன்னும் அவள்கிட்ட இருந்து நீ விஷத்தை எடுத்துறாதப்பா, நீ இறந்து போயிடுவப்பா, ஆனா அவ பொழைச்சுக்குவாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இவனுமே என் இடத்துல ரோஷினி இருந்தா என்னை காப்பாத்த தானே முயற்சி பண்ணிருப்பா, நானுமே நான் ரோஷினியை காப்பாத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச்சு யார் பேச்சையுமே கேட்காம அவன் அந்த விஷத்தை எடுக்கிறதுக்குமே போறான். பார்த்தா நம்ம ஹீரோயினுடைய கையில இருந்து முகத்துல இருந்து அந்த விஷமுமே போயிடுது. இதெல்லாம் பார்த்துட்டு பர்வீனுமே இது எப்படி போச்சு, அவன் இப்படி பண்ணாதான் அவன் இறந்து போவான், நான் ராணியாக்க முடியும், நான் ஒரு கனவு கோட்டையில கண்டுட்டு இருந்தேன், ஆனா இந்த விஷம் போகிறதுக்கு சான்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கண் முழிச்ச நம்ம ஹீரோயின், நான் உங்களை விட்டு போயிடுவேன்னு நினைச்சீங்களா அம்மன், நான் அப்படிலாம் போக மாட்டேன், அது மட்டும் இல்லாம நான் ரொம்ப பிரில்லியண்டான பொண்ணு, அந்த நேரத்துல நான் ரூபினா அம்மாக்கு ஃபோன் பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி விஷம் பரவி இருக்குன்னு நான் அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்களுமே உன்னுடைய கையில அந்த விஷம் முடிஞ்சிருக்கிற அந்த இடத்த வந்து கீச்சி எடுத்துடுமா, அந்த இடத்துல இருந்து ரத்தம் வெளியில வரணுன்ற மாதிரி சொல்லிட்டுப்பாங்க. சோ நானுமே அப்படி செஞ்சேன், அதனாலதான் என்னுடைய உயிர் காப்பாத்தப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சோ அவனுமே வந்துட்டு நீ இல்லைன்னா நான் எப்படி ரோஷினி உயிரோட இருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். ஆனா இவன் குடும்பத்துல உள்ள எல்லாருமே இவனை கலாய்ச்சிட்டுமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து நம்ம ஹீரோயினுமே வந்திருப்பா. சோ அப்பவுமே ருபினா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வீட்டுல இருந்து தான் யாரோ இப்படி பண்ணிருப்பாங்க, சோ நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி. உடனே இவங்க எல்லாருமே ஸ்விம்மிங் பூலுக்கு தான் வராங்க. அங்க வந்து பார்த்துட்டு ரூபினாவுமே அவங்க கொஞ்சம் மேஜிக் பண்றாங்க. அங்க இருந்து அந்த பர்வீன் போட்டிருப்பாங்க இல்லையா, சோ அந்த ஆப்பிளுமே வெளியில வந்துடுது. அதை எடுத்து பார்த்துட்டு இது வந்து அந்த காட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஆப்பிள் தான், சோ இந்த ஆப்பிளை வந்து யாராச்சும் ஜின்னா இருக்கிறவங்களை தவிர வேற யாருமே எடுத்திருக்க முடியாது, இந்த வீட்டுல இன்னொரு ஜின் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சோ இதெல்லாம் பார்த்துட்டு அவனுமே இந்த வீட்டுல உள்ளவங்களை எப்படி சந்தேகப்படுறீங்க, அதெல்லாம் எப்படி சந்தேகப்பட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். வேற வழி இல்லப்பா, நம்ம சந்தேகப்பட்டுட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ரோஷினியுமே பர்வீன் மேலேயே நிறைய டவுட்ஸ் இருக்கும் இல்லையா, சோ அதனால சொல்லிடுறா இதெல்லாம் பண்ணது உங்க அம்மா தாங்க அப்படின்ற மாதிரி. உடனே அவனுமே டென்ஷன்ல நீ எங்க அம்மாவை பத்தி எப்படி எப்படி நீ பேசலாம், எங்க அம்மா அப்படிலாம் செய்யவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவனுடைய அம்மாவுமே நான் அப்படிலாம் செய்யவே மாட்டேன், ஒரு பையன் இறந்து போகிறதுக்கு நானே காரணமா இருப்பேனா, பாரு அம்மன் எப்படிலாம் பேசிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோயினுமே கேட்க மாட்டோம். தென் பர்வீனுமே நான் அந்த வீட்டை விட்டு போறேன், எனக்கு இந்த வீட்டுல எந்த மரியாதையுமே கிடையாது, அண்ட் அமன் நீ உன்னுடைய ஒய்ஃபுக்கு அகேன்ஸ்டா எதுவுமே பேச மாட்ற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுமே கிளம்புறாங்க. ஆனா நம்ம ஹீரோயினுமே இவங்களை அனுப்பாதீங்க, இவங்க ஏதாச்சும் வெளியில போய் பண்ணா எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கிளிப்ஸை வச்சு அவங்கள தாக்கவுமே பாக்குறாங்க. பார்த்தா அவங்க முன்னாடி அந்த கிளிப்ஸுமே அப்படி நிக்குது. சோ இதெல்லாம் பார்த்து ஹீரோயினுமே நான் சொல்றேன்லாங்க இவங்க தாங்க அந்த ஜின்னு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோ அவனுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சுதான் அந்த இதுக்கு ஆர்டர் பண்ணி அப்படி நிக்க வச்சிருப்பான். சோ அவனுமே வந்துட்டு அவன் அம்மா கிட்ட ப்ளீஸ்மா என்னை மன்னிச்சிடுங்க, ரோஷினி பண்ணதுக்குமே என்னை மன்னிச்சிடுங்க, அவ தெரியாம பண்ணிட்டா, அவ இல்லூஷன்ல இருக்காமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நான் எல் எங்க நான் எதுலையுமே இல்லை, நான் உண்மையை தான் சொல்றேன், இவங்க தான் ஜின்னு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ரூபினாவுமே சரி யாருன்னா கண்டுபிடிச்சிடலாமே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பர்வீனுக்குமே ரொம்ப பயமா இருக்கு, நம்மளை கண்டுபிடிச்சிருவாளோ இந்த ரூபினா அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. தென் ரூபினாவுமே அவங்களுடைய பவர்ஸை வச்சு அந்த இடத்துல ஒரு வளையத்தை தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே அங்க வந்து நின்னுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ எல்லாருமே நின்றுட்டு இருக்கும்போது அமன் கொஞ்சம் கொஞ்சமா ஜின்னா மாறிட்டு இருக்கான். ஸோ பர்வீனுமே ஜின்னு தானே, அவங்களுமே அப்படி மாறிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்க குடும்பத்துல உள்ள எல்லாருமே பார்த்துடுறாங்க. வெளியில வந்து அமனுமே நீங்க ஜின்னா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். ஸோ பர்வீனுக்குமே வேற ஆப்ஷன் இல்லை, அதனால அவங்களுடைய மூத்த பையன் கபீருடைய உருவத்தை எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம ருபினாவுமே கபீர் இந்த விளக்குக்குள்ள அடைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. பட் அடைக்க முடியல. நம்ம ரோஷினியும் அமனுமே ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட் அவங்க ஒரு சிஃப்ரத் இல்லையா, ஸோ எப்படி அடைக்க முடியும்? ஸோ அடைக்க முடியல, அவங்க பவர்ஸ் அதிகமாகவே இருக்கும். அதனால இவங்க ரெண்டு பத்தியுமே கீழே தள்ளி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கபீரோடைய உருவத்திலையுமே என்ன நீங்க யாராலையும் அழிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்துமே அந்த கபீர் மாதிரி நம்ம பர்வீனுமே அவங்களுடைய ரூமுக்கு போயிடுறாங்க. தென் அவனுமே பர்வீன் அம்மாவை தேடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ எல்லாருமே தேடிட்டு தான் இருக்கிறாங்க. அவனுமே அவங்களுடைய ரூமுக்கு வந்து தேடிட்டு இருப்பான். அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பட் கபோர்ட்ல ஏதோ சாரி இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இவனுமே போய் பாக்குறான். அங்கதான் வந்து இவனுடைய அம்மாவுமே இருக்கிறாங்க. அவங்களையுமே பெட்ல கொண்டு வந்து படுக்க வச்சுட்டு எல்லாரையுமே கூப்பிட்டுடுறான். ஸோ ரோஷினியுமே வந்து என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் தான் தெரியாம பண்ணிட்டேன், கபீரா இருப்பாருன்னு நான் யோசிக்கவே இல்லைம்மா, சாரிம்மா, நான் உங்களை சந்தேகப்பட்டுட்டேன், நான் ஒரு நல்ல மருமகளே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பர்வீனுமே ஒண்ணும் சொல்லாம அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பிரச்சனை இல்ல, கபீர் இப்படி பண்ணுவான்னு நானே நினைச்சு பார்க்கலாம், உங்களை எதுவும் செய்யல இல்ல, உங்களுக்கு எதுவும் காயமாகல இல்ல அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. தென் பர்வீனுடைய மோதிரமே கீழே விழுந்திருக்கும். சோ அதை எடுக்கிறதுக்காக இவங்க எல்லார்ட்டையும் நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், நான் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே அந்த ரூம்ல இருந்து போயிருப்பாங்க. அப்போ வந்துட்டு அவங்களுமே அந்த மோதிரத்தை எடுக்க வராங்க. பார்த்தா ரூபினா அங்கதான் நிக்கிறாங்க போல. ஸோ இந்த இது அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கிறாங்க. பட் ரூபினாவுமே நோட் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த மோதிரத்தை எடுக்க போறாங்க. அப்போ குட்டியுமே வந்து நீங்க எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் தண்ணி பிடிக்க போறோமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது தண்ணி தான் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கையை பிடிச்சி அப்படி கூட்டிட்டு போய் பெட்லயே உட்கார வச்சிடுறான். அப்படியே அமனத்தான் காமிக்கிறாங்க. அவனுமே தன்னுடைய ரூம்ல நின்றுட்டு இருப்பான். அப்புறம் ரோஷினியுமே வந்திருப்பா இல்லையா, சோ அவள்கிட்டயுமே வந்து பேசிட்டு இருக்கான். அப்புறம் ரோஷினியுமே சொல்றான், நான் இறந்து போகிற மாதிரி ஒருத்தருக்கு ப்ளீஸ் ப்ளீஸ் நான் நடிச்சு காட்டுறேனே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளுமே நடிச்சிட்டு இருக்கா. ஸோ அவனுமே பி சீரியஸ், நீ இப்படிலாம் நடிக்காத, நீ உயிரோட இல்லைன்னா நிச்சயமா நானுமே உயிரோட இருக்க மாட்டேன், உனக்கு தெரியும் தானே ரோஷினி, ஏன் இப்படிலாம் விளையாடுற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவளுக்குமே ஒரு மாதிரி ஆயிருக்கு. ஸோ அவளுமே வந்துட்டு நீங்க உயிரோட இல்லைன்னா நானும் உயிரோட இருக்க மாட்டேன் அமன், என்னுடைய உயிர் அப்படியே போயிரும் அமன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீலிங்கா பேசிட்டு இருக்கா. பார்த்தா அவனுமே அவளை வந்து டச் பண்ண வாரான். பட் அவனால டச் பண்ண முடியல. என்னதான் நடக்குது அப்படின்றது அவனுக்குமே தெரியல. மறுபடியுமே டச் பண்றான், அவனால டச் பண்ணவே முடியல. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே நேரா ரூபினாட்ட தான் போறாங்க. போயிட்டுமே என்ன பாருங்க எங்களால டச் பண்ண முடியல, இந்த மாதிரி கரண்ட் ஷாக் அடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்களுமே சொல்றாங்க, அந்த விஷத்துடைய தாக்கம் இன்னுமே இருக்கு, அதனாலதான் அப்படி இருக்குது. ஸோ நான் ஆன்டிடோட் கண்டுபிடிக்கிறேன், நீங்க அது வரைக்கும் ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்த காயப்படுத்திக்காம இருங்க என்ன அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பியுமே வச்சிடுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே கார்ல தான் வந்துட்டு இருக்காங்க. அப்படி நேரா நம்ம வீட்டுல காமிக்கிறாங்க. பர்வீனுமே வந்துட்டு அந்த மோதிரத்தை எப்படியாச்சும் எடுக்கணும், இல்லைன்னா என்னுடைய ஒரு சக்தியும் வேலை செய்யாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த மோதிரம் விழுந்து கிடந்துச்சு இல்லையா, ஸோ அந்த இடத்த வந்து பாக்குறாங்க. பட் அந்த இடத்துல ஒண்ணுமே இல்லைங்க. ஸோ இவங்களுமே எங்க தான் போயிருக்கும் அந்த மோதிரம், ஒருவேளை ருபினா கையில கிடைச்சிருக்குமா, ஐயோ அவ என்னை பத்தி உண்மை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாள அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க ருபினாவுமே அந்த புக்லையுமே கபீரை பத்தி எதுவும் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய அந்த நேரத்துல அவங்க எடுத்துட்டு வந்து அந்த மோதிரத்தையுமே இது கபீருடைய மோதிரம் தானே, சோ இதை வச்சு கபீர் எந்த இடத்துல இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுமே அந்த புக்கு மேல வச்சு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. சோ நம்ம அமனும் ரோஷினியும் கார்ல வந்துட்டு இருப்பாங்க இல்லையா, அங்க வந்து ஒரு குழந்தை இருக்குது. சோ இதெல்லாம் பார்த்துட்டு ரோஷினியுமே வண்டியை நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த குழந்தையுமே தூக்கிடுறா. அங்க பார்த்துட்டு அவனுமே இங்க யாரோ இருக்காங்க போலயே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். எனக்கு இதை பத்தி தெரியும், சோ நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த குழந்தைய ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவனுமே நீ நல்ல பாரு, அந்த பொருள் எல்லாமே செதறி கிடக்கு, சோ இங்கனக்குள்ள யாராச்சும் இருக்காங்களா நம்ம தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மேஜிக் ஸ்டிக் எடுத்துட்டுமே போய் பாக்குறான். பார்த்தா அங்க ஒரு பொண்ணு மயங்கி விழுந்து கிடக்குறா. ஆலியா உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லியுமே அவன் கத்திட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்தா நம்ம ரோஷினிக்குமே என்ன ஏதுன்னு சொல்லிட்டு புரியல. அந்த பொண்ணையுமே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க போல. சோ அந்த பொண்ணுமே கான்சியஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் நான் இந்த மாதிரி ரொம்ப பெரிய ஆபத்துல இருக்கேன், என்னுடைய பையனை தேடி நிறைய பேர் வராங்க, சோ அவனை வந்து கடத்திட்டு அவனுடைய அப்பாட்ட காசு கேட்கறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் பார்த்துட்டு அம்மனுமே இந்த குட்டி பையனை கடத்தி அப்படி என்னமா காசு வாங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். எனக்கு வந்து நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ், இந்த குழந்தைய நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோக்கு ஷாக்கா இருக்கு, இந்த குழந்தைய சம்மந்தம் இல்லாம இந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த குழந்தையோட அப்பாவே நீங்க தான் அம்மன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. அவன் ஃபேமிலியில உள்ள எல்லாருமே என்னது இந்த குழந்தைக்கு அம்மன் அப்பாவா அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.